அந்த சமாச்சாரம். வாசல் கேட் கிரீச்சிட்டது. ஜன்னல் வழியே பார்த்தேன். பர்வதம் வந்து கொண்டிருந்தாள். பதினாறு வயதுப் பருவச் சிட்டுப் பூக்காரி. தினமும் பூ கொண்டு வருவாள். இடை அசைய அது நடக்கும் நடை மட்டும் நெஞ்சில் கொஞ்சும். பலமுறை பேச முயன்றேன். இயலவில்லை. எழுந்து வருவதற்குள் கேட்டைத் தாண்டிப் போய்விடுவாள். இந்தச் சந்தர்ப்பம் வாய்த்துவிட்டது. அம்மா காய்கறி வாங்கப் போயிருந்தாள். அம்மா பூவே என்ற குரலுடன் கேட்டினுள் நுழைந்தாள். இன்று எப்படியும் மனதில் உள்ளதை வெளிப்படுத்திவிட முடிவு செய்து வெளியே வந்தேன். அம்மா இல்லை என்றாள் பர்வதம். அதான் நான் இருக்கேனே. வருவதும் உனக்காகத்தான். உன்னை எதிர்பார்த்துதான் காத்திருந்தேன். இந்தாங்க புகைப்படம். நீ வர ஒவ்வொரு நாளும் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சேன். நீதான் பந்தயக் குதிரை மாதிரி ஓடிவிடுகிறாயே. புரியாமையுடன் பார்த்தாள். நீ உள்ளே வரும்போது கேட்டை மூடுவதே இல்லை. தோட்டத்தில் பூச்செடிகளையெல்லாம் ஆடுகள் வந்து கடித்துப் போடுகின்றன. இனிமேல் போகும்போது கேட்டை சாத்திட்டுப் போ என மனதில் இருப்பதை பளிச்சென சொல்ல அவன் அப்படியே செய்தான். திருப்பிவிட்டேன்.